Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவுமே ஹெல்த்தியான என்னோடய ஸ்டைலில் கிராமத்தில் வைக்கக்கூடிய ஒரு ஆட்டோட ரத்த கூட்டு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து ரத்தத்தை வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, மசாலாவுக்கு வந்து சீரகம், சோம்பு, மிளகு, நிலக்கடலை பருப்பு, முந்திரி பருப்பு, கொஞ்சம் பட்டை, அப்புறம் கடலைப்பருப்பு ஆல்ரெடி நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் போல் தேங்காய். இந்த இன்க்ரீடியண்ட் எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த மசாலா வந்து ஒரு மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அதோடு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச தேங்காவையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம் கொஞ்சம் போல். கறி மசாலா பட்டையெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, கறி மசாலா பட்டை, வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி. இதோட ஸ்மெல்லு நல்லா போட்டு போன உடனே அரைச்சி வச்ச மசாலாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா போயிடுச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச ரத்தத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இது நல்லா குக் ஆகி வரட்டும். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக குக் ஆகிடுச்சு. கிராமத்து ஸ்டைலில் ரத்த கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆயிடுச்சுங்க. இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஹெல்த்தியானது, சாப்பிட ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.